தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவநேயச் செல்வர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இதுவரை திருவெம்பாவையில் உறங்கிக் கிடந்த தோழிகளை எழுப்பிக் கொண்டு வீட்டு வாசலில் காத்திருந்தோம். முந்தைய பாடலில் எங்களை சோர்வில்லாமல் காக்க வேண்டும், சிவநெறியில் நாங்கள் இளைத்துப் போகாமல் நிற்க வேண்டும் என்று இறைவனிடம் வரம் கேட்டார்கள் அந்த பெண்கள். இப்போது எல்லோரும் விழித்துவிட்டார்கள். அனைவரும் அந்த தாமரை பொய்கையின் கரையை அடைந்துவிட்டார்கள். சக்தி தத்துவம் இந்த 12ம் மிக முக்கியமானது. இது இறைவனின் கிரியா சக்தி மற்றும் அருட்சக்தியை வெளிப்படுத்துகிறது. அதாவது உலகை படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற ஐந்தொழில்களையும் விளையாட்டாக செய்து நம் ஆன்ம மலத்தை போக்கும் பேராற்றலை இந்த பாடல் குறிக்கிறது. வாருங்கள், அந்த பெண்கள் பொய்கையில் குதித்து எப்படி ஆரவாரத்துடன் நீராடுகிறார்கள் என்பதை காண்போம்.
ஆர்த்த பிறவித்துயர் கெட நாமார்த்தாடும் தீர்த்தநற் சில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய்.
இந்த தெய்வீக பாடலின் ஒவ்வொரு சொல்லுக்கும் உள்ள எளிய பொருளை முதலில் பார்த்துவிடுவோம். ஆர்த்த பிறவித்துயர் கெட, தொன்று தொட்டு நம்மை பிணைத்துள்ள வினை பயனால் வரும் பிறவித் துன்பம் அழிந்து போக. நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன், நாம் அனைவரும் மகிழ்ச்சியால் ஆரவாரித்து நீராடக்கூடிய தூய நீர் வடிவானவன் சிவன். நல் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், நன்மை தரும் தில்லை சிதம்பரத்தில் ஞான சபையிலே கையில் நெருப்பேந்தி ஆடுகின்ற நடராஜ பெருமான் அவன். இவ்வானும் குவலயமும் எல்லோமும், இந்த ஆகாயத்தையும் பூமியையும் நம் அனைவரையும் படைத்தும் பாதுகாத்தும் மறைத்தும், அதாவது ஒடுக்கியும் திருவிளையாடல் புரிபவன். வார்த்தையும் பேசி அவனது புகழையும் திருவைந்தெழுத்து மந்திரத்தையும் பேசிக்கொண்டே வளை சிலம்ப, கையில் உள்ள வளையல்கள் சலசலக்க, வார்கலைகள் ஆர்ப்ப, இடுப்பில் அணிந்த மேகலை அணிகலன்கள் ஒலிக்க, வண்டு ஆர்ப்ப, கூந்தல் மலர்களில் உள்ள வண்டுகள் ரீங்காரமிட, பூத்திகழும் பொய்கை குடைந்து மலர்கள் நிறைந்த அந்த குளத்தில் மூழ்கி உடையான் பொற்பாதங்களை ஏத்தி நம்மை அடிமையாக உடையவனின் பொற்பாதங்களை போற்றி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய்.
இனி இந்த பாடலுக்குள் புதைந்து கிடக்கும் ஆழமான தத்துவ முத்துக்களை நம் உரையாசிரியர் காட்டிய வழியில் சிந்திப்போம்.
இதில் நான்கு முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். 1. முரண்பாட்டில் ஓர் அழகு. The divine contrast. Manivasagar எப்படிப்பட்ட கவிஞர் பாருங்கள். சிவபெருமானை தீர்த்தன் என்கிறார். தீர்த்தன் என்றால் தூய நீர் வடிவானவன். ஆனால் அடுத்த வரியிலேயே அவனை தீயாடும் கூத்தன் என்கிறார். என்ன இது? நீர் வடிவானவன் கையில் நெருப்பு ஏந்தி ஆடுகிறானா? ஆம், இதுதான் சித்தாந்த சூட்சுமம். நீர், தீர்த்தம், நம் உடலின் புற அழுக்கை நீக்குகிறது. நெருப்பு, ஞானம், நம் உள்ளே இருக்கும் அறியாமை எனும் இருளை, பசு பாசப் பிணக்குகளை எரித்து சாம்பலாக்குகிறது. இதைத்தான் அப்பர் சுவாமிகள் சென்றாடு தீர்த்தங்களானார் தாமே என்று பாடுகிறார். நீராகவும் நெருப்பாகவும் இருந்து நம்மை சுத்திகரிப்பவன் அவன் ஒருவனே. 2. பிறவித்துயர். The bondage of birth. பாடலின் தொடக்கமே ஆர்த்த பிறவி என்று ஆரம்பிக்கிறது. ஆர்த்த என்றால் கட்டிய அல்லது பிணைக்கப்பட்ட என்று பொருள். ஏதோ நேற்று வந்ததல்ல இந்த பிறவித் துன்பம். அனாதிகாலமாக நம் ஆன்மாவை ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மலக்கட்டுகள் இறுக்கிக் கட்டியுள்ளன. அந்த கட்டை அவிழ்க்கவே நாங்கள் இந்த தீர்த்தத்தில் சிவனிடம் நீராடுகிறோம் என்கிறார்கள். 3. அது ஒரு திருவிளையாடல். The divine play. இறைவன் உலகத்தை படைத்து காத்து ஒடுக்குகிறானே, இது அவனுக்கு கஷ்டமான வேலையா? இல்லை. மாணிக்கவாசகர் சொல்கிறார், இது அவனுக்கு விளையாட்டு. நம் உரையாசிரியர் ஒரு அழகான உதாரணம் சொல்கிறார். ஒரு பலசாலிக்கு 5 கலம் பாரத்தை தூக்குவது எப்படி எளிதோ, அல்லது சாத்தன் என்பவனுக்கு போர் புரிவது எப்படி விளையாட்டோ, அப்படித்தான் இறைவனுக்கு இந்த ஐந்தொழிலும் ஒரு லீலை. அவனது இந்த திருவிளையாட்டினால்தான் ஆன்மாக்களாகிய நாம் உய்கிறோம். 4. பாவை நோன்பின் ஆரவாரம். The joyous scene. இது வெறும் தத்துவ பாடல் மட்டுமல்ல, ஓர் அற்புதமான வர்ணனை. பெண்கள் அமைதியாக குளிக்கவில்லை. கையில் இருக்கும் வளையல்கள் கலகல என்கின்றன. இடுப்பில் இருக்கும் மேகலை அணிகலன்கள் ஜல் ஜல் என்கின்றன. தலையில் சூடிய பூக்களிலிருந்து தேன் குடிக்கும் வண்டுகள் இவர்கள் நீரில் மூழ்கும்போது கலைந்து போய் ரீங்காரம் செய்கின்றன. இந்த சத்தத்தோடு அவர்கள் வாயால் சிவசிவ என்று பேசும் சத்தமும் கேட்கிறது. உடல், வாக்கு, மனம் இந்த மூன்றும் இறைவனை நோக்கி செயல்படுவதையே இந்த ஆரவாரம் குறிக்கிறது.
இறுதியாக ஒரு சிந்தனை. உடையான் பொற்பாதம் ஏத்தி என்ற வரி மிக முக்கியமானது. நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நாம் அவனுடைய சொத்து. அந்த உரிமையாளனை நினைத்து ஐயனே நீயே கதி என்று சரணாகதி அடைந்து அவனது கருணை மழையில் நனைவதே இந்த நீராடல். இன்று நாமும் மானசீகமாக அந்த தில்லைச் சிற்றம்பலத்து தீர்த்தத்தில் நீராடுவோம். நம் பிறவித்துயர்கெட அவனை வேண்டுவோம். திருச்சிற்றம்பலம்.
நம்மிடம் தர்மசாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது. SWADHARMAA எங்களைப் பற்றி. 2018 முதல் SWADHARMAA இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான். இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல. தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பக்கட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும் அவசியம். இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு பங்காக இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு விபரங்கள் மூலம் எங்களை அணுகலாம். நாம் இணைந்து ஒரு அறிவு மரபை உறுதியானதாக உருவாக்கலாம்.